ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது பாத்ரூம் அப்புறம் வந்து கிச்சன் ரெண்டுமே க்ளீன் பண்ணிக்கலாங்க. இதுக்கு வந்து தனித்தனியாக வந்து அவங்க வந்து பொருள் கொடுத்துருக்காங்க. இதுதாங்க அந்த மிஷின். இங்கே சுற்றுதில்லைங்க, இங்கே தான் வந்து நம்ம ஒவ்வொரு பொருளாக வந்து மாற்றி இது பண்ணிக்கிறணும், ஃபிட் பண்ணிக்கிறணும். இது வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணிவிட்டு அதில் வந்து மாட்டுறதுக்குங்க. இது வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்குங்க. இதுவும் பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த மூணும். இது வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணும்போது நம்ம நின்றுக்கிட்டே பண்ணலாங்க. இந்த இதை மாட்டி, இந்த கம்பி மாட்டி இதில். இது வந்து கிச்சன் க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த பிளாக் கலரில் கொடுத்துருக்காங்களே, இதில் வந்து அவங்க ப்ளூ கலர், ஒயிட் கலர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து மாட் இதில் ஃபிட் பண்ணிவிட்டு அந்த மிஷினில் ஃபிட் பண்ணி நம்ம வந்து கிச்சன் க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ இது ஃபுல்லாக கிச்சன் க்ளீனிங்க. இது சார்ஜர் கொடுத்துருக்காங்க.